வணக்கம். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்க ஒரு நரி வந்து சூடு போட்டுக்குச்சு. அதுவும் சாதா நரி இல்ல, திராவிட நரி. கடந்த மூணாம் தேதி மயிலாடுதுறை சின்ன கடை வீதியில naamtamilar கட்சி சார்பில் பெரியாரை போற்றுவோங்கிற தலைப்புல அண்ணன் seeman அவர்கள் தலைமையில மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றுச்சு. அதுக்கு அடுத்த நாள் அதே ஊர்ல மயிலாடுதுறை சின்ன கடை வீதியில திராவிட மாணவர் பேரவை சார்பாக ஒரு பொதுக்கூட்டம். யாரு சிறப்பு அழைப்பாளர்னா அறிவாலயத்தோட பிரபல நிலைய வித்வான்கள் கருபழனியப்பன், சுவீரபாண்டியன் போன்ற ஆட்கள். அந்த கூட்டத்துக்கு அலை கடலென திரண்டு வருவாங்க மக்கள் அப்படின்னு பார்த்தா உட்கார்ந்திருந்த ஆட்களை விட காலி நாற்காலிகள் எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. சரி, இணையத்திலேயாவது அந்த பேச்சுகளை வந்து பார்த்து தொலைவாங்க அப்படின்னு பார்த்தா அதிகபட்சம் பார்த்தது நூத்தி முப்பத்தி நாலு பேர் பார்க்கறாங்க. அதுல பாதி பேர் யாருன்னு பார்த்தா நம்ம ஆளுக. ஏதாவது கண்டன் கிடைக்கும்னா அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க, குத்த வச்சு உட்கார்ந்துருக்காங்க. இப்படி அந்த கூட்டம் இப்படிதான் போச்சு. சரி, பேசினவங்க வந்து காரசாரமா கருத்தியல் சார்ந்து தர்க்க ரீதியா கடுமையான கருத்துக்களை வச்சிருப்பாங்க, வாதங்களை வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கருபழனியப்பன் சுத்தம். அவர் படத்துல அவர் படத்துல இந்த வசனத்தை வைக்கலாம், இந்த கதையை வைக்கலாம்னு எழுதி வச்சிருப்பார்ல, அப்படி எழுதி வச்சு அவர் எடுக்காம விட்டுருப்பார்ல படம். அந்த திரைக்கதை, அந்த வசனம் அதையெல்லாம் மேடல போட்டு வண்டியை ஓட்டுறாப்புல. அப்புறம் ஐயா சுவீரபாண்டியன் இருபத்தோரு நிமிஷம் பேசியிருக்காரு. நானும் கடுமையான வாதங்களை வைப்பாரு, நல்லா மாற்று கருத்தை எடுத்து வைப்பாரு, வரலாற்று தரவுகளை கொண்டாந்து கொட்டுவாப்புல அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஏமாற்றம். ஒண்ணுமே சரக்கு இல்லை, அந்த பேச்சுல ஒண்ணுமே சரக்கு இல்லை. வழக்கம் போல மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்டிருக்காரு. இந்த தென்னை மரத்தை பத்தி எழுதுங்க அப்படின்னு கேட்டா அதுல வந்து கண்ணுக்குட்டியை பத்தி எழுதி விட்டு அந்த கண்ணுக்குட்டியை அந்த தென்னை மரத்தெல்லாம் கட்டுவாங்கன்னு சொன்ன மாதிரி பல பேர் திருவிக்கா பத்தி பேசிட்டு, அதே போல பல தமிழின அறிஞர்களை முன்னோர்களை பேசிட்டு அவங்க எல்லாம் பெரியாரை கொண்டாடினாங்க அப்படின்னு முடிக்கிறாப்புல. திருவிக்கா சொல்றாரு, தேவநாய பாவனார் சொல்றாரு, பல பேர் சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் பெரியாரை கொண்டாடினாங்க, அதனால நீங்க பெரியாரை கொண்டாடணும் அப்படிங்கிறாப்புல. இந்த அருணாச்சலம் படத்துல செந்தில் வந்து வாக்கு கேட்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். தேர்தல் பரப்பையில வந்து நான் இந்த படத்துல நடிக்கிறேன், இந்த படத்துல என்னை விட சின்ன கதாபாத்திரத்துல ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்றவங்க நடிக்கிறாங்க, அதை விட சின்ன கதாபாத்திரத்துல என்னட்ட அடி வாங்குற கதாபாத்திரத்துல கவுண்டமணி நடிக்கிறாரு, அதனால சொல்றேன் இவருக்கு ஓட்ட போடுங்க அப்படின்னு பாப்புல. அதுக்கு இதுக்கான சம்பந்தம் என்னடா ஓட்டு போடுங்கன்னு பேசுறாப்புல அப்படின்னு அந்த காட்சியே வந்து ஒரு நகைச்சுவையா இருக்கும். அந்த மாதிரிதான் ஐயா சுவையோட பேச்சு இருந்துச்சு. ஐயா நம்மளை கண்டன் கொடுத்துட்டாரு, ஆனா அந்த திராவிட தரப்பு இருக்குல்ல அவங்கள ஏமாத்திட்டாரு. ஏன்னா அவங்க போய் முட்டு கொடுக்கவும் ஒத்து உதவுமாவது ஏதாவது சொல்லணும்ல, அப்படி எதுவுமே சொல்லல. நாம பெரியார் இவரை குறித்து விமர்சனத்தை வைக்கிறப்ப, கேள்விகளை அடுக்கிறப்ப அதற்கான மறுப்ப சொல்லணும்ல. கீழ்வெண்மணி படுகொலையின் போது அன்னைக்கு ஏன் சாதியவாதிகள் பக்கம் ஈவேரா நின்னார்? அன்னைக்கு சாதி ஒழிப்பை பேசிய கம்யூனிஸ்டுகள் பக்கம் நிக்காம சாதி வெறியோடு செயல்பட்ட பண்ணையார்கள் பக்கம் ஏன் பெரியார் ஈவேரா நின்னார்? இது கேள்வி. இதுக்கு என்ன பதில் சொல்லணும்? ஒரு தர்க்க நியாயத்தை சொல்லணும் அவங்க தரப்புல. இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. அதே போல பெரியார வந்து தமிழ் தேசிய வாதிங்கிறீங்க, தமிழ் தேசிய தந்தைங்கிறீங்க. முப்பதுகள் மொழி முப்பதுகள் நடைபெற்ற மொழி போராட்டத்துல பெரியார் ஈவேரா பங்கேற்றார். ஆனா அறுபதுகள் நடந்த அறுபத்தி நாலு அறுபத்தி நடந்த மொழி போராட்டத்துல பெரியார் மூர்க்கத்தனமாக அந்த மொழி போர்க்களத்துல போராடினவங்களை ஏன் வந்து கொச்சைப்படுத்தினார்? அந்த அடக்குமுறையை, போராடின மொழி போர் ஈகள் மீதான ஈகிகள் மீதான அடக்குமுறையை வந்து ஏன் பெரியார் ஆதரிச்சார், ஏன் வரவேற்றார்? அதே போல கீழப்பழுவூர் சின்னசாமிய கடன் தொல்லையால செத்து போனான்னு சொல்லி சாதியை குறிப்பிட்டு விடுதலை இதழ்ல எழுத வேண்டிய அவசியம் என்ன? இப்படி பல கேள்வி அடுக்கணும். அவரை வந்து அவருக்கு வந்து தமிழ் பெற்ற இல்லைங்கிறாரு, தமிழ் பெற்ற இல்ல, யான் தமிழனே இல்லை அப்படிங்கிறாரு. தமிழ் பெற்றும் இல்ல தமிழனும் இல்லைங்கிற ஆளை ஏன் தமிழ் தேசியவாதியை சித்தரிக்கிறீங்க? அப்ப இந்த கேள்விகளுக்கு பிரதானமா எழுப்பப்படக்கூடிய இந்த கேள்விகளுக்கான தர்க்கத்தை வைக்கணும். இஸ்லாமிய அருமருந்து முப்பதுகள்ல சொன்ன பெரியார் இவரா அறுபதுகள்ல இஸ்லாமிய துவேஷம் கொண்டு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் போக ஏன் சொன்னாரு? இதுதான் கேள்வி. இதற்கான பதில சொல்லணும், தர்க்க நியாயத்தை சொல்லணும், மறுப்ப சொல்லணும், விளக்கத்தை சொல்லணும், எதுவும் சொல்லணும். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்களா? கேள்வி நாம கேட்டுட்டோம்னா நம்ம சங்கி, பாஜகவோட பி டீம், இந்த கட்டுக்கதையை திரும்ப திரும்ப சொல்றது. அப்ப அந்த தரப்பு எவ்வளவு பலவீனமா இருக்கு, எப்படி வந்து பதில் சொல்ல முடியாம திணறுதுங்கிறத இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அப்புறம் சொல்றாரு, எப்படி நீங்க திராவிட பன்றின்னு சொல்லலாம், எங்களை போய் திராவிட பன்றிகள்னு சொல்லலாமா? நாங்க பெரிதும் மதிக்கக்கூடிய கருணாநிதியை வந்து கலைஞரை வந்து அவர் திருவாரூர் திருடர்னு சொல்றாரு. பிணத்தை பிணம் தாங்கியா சொல்ல முடியும்? வேற எப்படி சொல்றது? உங்க பெரியாரியவாதிகள் வந்து அந்த மகனே இந்த மகனேன்னு பேசுறேன், அதெல்லாம் உங்களுக்கு நாகரிகமா இருக்கு, கண்ணியமா இருக்கு, சரியான வாதமா இருக்கு, நாகரிகமான பேச்சா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. பெரியார சொல்லிக்கிட்டு பெரியார் பேர சொல்லிக்கிட்டு இப்படிலாம் வசைப்படாதீங்க, தனிநபர் தாக்கம் கொடுக்காதீங்க, குடும்ப ரீதியா பேசாதீங்க, குடும்பம் சார்ந்து பேசாதீங்க, கண்ணிய குறைவான வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, ஒருமையில பேசாதீங்க அப்படின்னு அங்கெல்லாம் அந்த புடுங்கி போய் அறிவுறுத்த மாட்டார். ஆனா திராவிட பன்றின்னு சொன்னா நியாயம் யாரு கோச்சுக்கணும்? பன்னி தான் கோச்சுக்கணும். பன்னிகள் தான் வந்து என்ன போய் எப்படி சுவையோட ஒப்பிடலாம், என்ன போய் எப்படி திராவிடர்களோட ஒப்பிடலாம்னு பன்றிகள் தான் நியாயமா கோச்சுக்கணும்.
திருவாரூர் திருடன் சொல்லக்கூடாது, அப்ப சென்னை திருடன் சொல்லலாமா? ஐயா கருணாநிதி எப்படி சொல்றது? திமுகங்கிறது திருட்டு கூட்டங்கிறது உலகறிஞ்ச, ஊரறிஞ்ச, நாடறிஞ்ச, ஏடறிஞ்ச உண்மை. இதெல்லாம் புதுசா நாம சொல்றது, உலகுக்கே தெரியும் திமுகங்கிறது திருட்டு கூட்டம்னு. செந்தில் பாலாஜி ஏன் சேர்த்துக்கிட்டாங்க திமுகவுல? அவரை ஏன் முதன்மை தலகர்த்தா வச்சிருக்காங்க? சேகர் பாபு ஏன் வந்து முதன்மை தலகர்த்தா வச்சிருக்காங்க? இந்த செந்தில் பாலாஜிக்கும் சேகர் பாபுக்கும் ஏதாவது கோட்பாட்டு புரிதல் இருக்கா? ஏதாவது கோட்பாட்டு புரிதல், பெரியாரியம் குறித்து, அண்ணாயிசம் குறித்து ஏதாவது ஒரு கருத்து தெரியுமா? ஒண்ணும் தெரியாது. ஏன் முதன்மையான ஆட்களா இருக்காங்க? ஏன்னா அவங்க தான் வந்து கல்லா கட்டத்துல கை தேர்ந்தவங்க, அவங்க தான் சரியா வசூல் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் திமுக எப்படிப்பட்டது நாம சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும். அல்ல திடீர்னு ஐயா சுபவிக்கு ரோசம் வருது, கோபம் வருது. என்ன திடீர்னு ரோசம் வருது? மான ரோசம் சூடு சொன்ன இருக்குதா? ஏதாவது இருக்குதா உங்களுக்கு? அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அறிவாலயத்தை பிச்சைக்காரன் சுபவின்னு கெச்சராஜா சொல்றாரு. சுப வீ வந்து புறப்பட்டு போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிறாரு. இதே திமுக ஆட்சியில, நீங்க அனுதினமும் ஆதரிச்சு பேசக்கூடிய திமுக ஆட்சியில என்ன பிச்சைக்கார, அறிவாலயத்து பிச்சைக்காரன் சொல்லிட்டாரு கெச்சராஜா, அவர் மேல வழக்கு தொடுங்க அப்படின்னு இந்த சுப வீரபாண்டியன் போய் புகார் கொடுத்தார் திமுக ஆட்சியில. ஆனா திமுக அரசு நீ அறிவாலயத்து பிச்சைக்காரன் தான்டா என்று சொல்லாம சொன்ன கதையா, அதுக்கு கெச்சராஜா மேல எந்த வழக்கையும் போடல. இதான் சுபவியோட நிலைமை. அப்ப திராவிட பண்ணின்னு சொல்லிட்டாங்க, திருவாரூர் திருடன் சொல்லிட்டாங்க அப்படின்னா அங்கலாய்க்கெல்லாம் தேவையில்லை. அப்புறம் சொல்றாரு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர் கருணாநிதியை கொண்டாடினாரு. அப்ப அவர் கருணாநிதியை கொண்டாடினாரு புகழ்ந்தார் அப்படின்னா நீங்க பாத்துக்க வேண்டியதான் அப்படிங்கிறாப்புல. கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் எங்கள் அண்ணன்கள் வந்து ஆதரிச்சாங்கல்ல, அண்ணன் சீமான் ஆதரிச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது. நீங்க ஏன் வந்து நாமக்கல் கவிஞர்கிட்ட போகணும், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைகிட்ட போகணும்? ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கருணாநிதியை நம்புனாங்க. ஆனா கண் முன்னே கருணாநிதி துரோகி என்று உணர்ந்த பிறகுதான் அங்கிருந்து வெளில வர்றாங்க. வெளில வந்த பிறகுதான் நாம எல்லாம் ஏமாத்தப்பட்டிருக்கோம், உரிமை பறிக்கப்பட்டிருக்கு, வரலாற்றுல இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னு மீளாய்வு செய்யறப்ப அப்படியே தெரியுது. அப்புறம் வந்து அயோத்திதாச பண்டிதர் வந்து திராவிடங்கிறதை ஏத்துக்கிட்டாரு, அப்புறம் ரெட்டமலை சீனிவாசன் வந்து திராவிடங்கிறதை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி உருட்டுறது உண்மைதாங்க. அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் இன்னும் பலர் திராவிடர் அப்படின்னு நம்பியிருக்காங்க, ஏத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் வந்து அன்னைக்கு வந்து ஒரே நிலப்பா இருந்துச்சு, நிலப்பரப்பா இருந்துச்சு. tamilnadu, ஆந்திரா, கர்நாடகா எல்லாம் ஒரே நிலப்பரப்பா இருந்துச்சு அன்னைக்கு. அன்னைக்கு மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்படல. அது மட்டும் இல்லாம பார்ப்பன ஆதிக்கம் மிகுந்து இருந்துச்சு. அப்ப பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிற பொருள்பட இல்ல வந்து மற்ற மொழிக்காரங்களும் சேர்ந்து நிலப்பரப்புல வாழ்ந்ததால அவங்களே குறிக்கிற விதத்துல திராவிடர் அப்படின்னு பயன்படுத்துனாங்க.
அது அந்த காலப்பகுதி. ஆனா காலப்போக்கில் இன்னைக்கு நாம் பார்க்கிறப்ப நாம இந்த திராவிடங்கிற அடையாளத்தால நாம் சுரண்டப்பட்டிருக்கோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கோம், ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு தெரியுது. சாதி ஒழிப்போ சமத்துவமோ பெண்ணியமோ சமூக விடுதலையோ சமூக நீதியோ நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அதை தமிழங்கிற தேசிய அடையாளத்தோடு செய்யாம திராவிடங்கிற தேசிய அடையாளத்தோடு ஏன் செய்யணும்? திராவிடங்கிற வார்த்தை தமிழா? திராவிடங்கிற வார்த்தை எங்கேயாவது தமிழ் இலக்கியங்கள்ல காப்பியங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த திராவிடங்கிற வார்த்தைக்கான மூலச்சான்று இருக்கா? எங்க இருக்கு? எல்லாம் ஆரிய இலக்கியங்கள்ல ஆரிய காப்பியங்கள்ல. ஏன்னா அந்த சொல்லே பார்ப்பனே சொல்லு. அப்ப அங்கேருந்து சொல்ல எடுத்துக்கிட்டு அதை தமிழருக்கு அடையாளமா ஏன் பொருத்தணும்? எல்லா மக்களும் கேரளாவுல, ஆந்திராவுல, கர்நாடகாவுல, எல்லா மாகாணங்கள்ல மாநிலங்கள்ல அவங்க மொழி வாரியா தேசிய அடையாளத்தோடு வாழ்றப்ப நான் மட்டும் ஒரு புனைவு பேரை ஏன் அடையாளமா சுமக்கணும்? நான் தமிழனா இருக்கிறது என்ன பிரச்சனை? அப்ப அதான பிரதானமான கேள்வி. அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம அயோத்திதாச பண்டிதர் சொன்னாரு, ரெட்டமணி சீனிவாசன் சொன்னாரு, ஜான் ரத்னம் சொன்னாரு. அன்னைக்கு ஏமாந்து போனா எங்கள் முன்னோர்கள், அன்னைக்கு நம்பி தொலைச்சான் எங்கள் முன்னோர்கள். அவனுக்கு தெரியல ஏமாத்தப்பட்டோம்னு. ஏன் நாங்களே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முடி வரைக்கும் ஏமாந்தமே, நம்பி தொலைச்சோமே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதானே மீளாய்வு பண்றப்ப எல்லாம் தவறா இருக்கு, நம்ம ஏமாத்தப்பட்டோம் தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முழிச்சு கொள்றோம். ஆனா நீதி கட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சரியா சொன்னா நூறு ஆண்டுக்கு முன்னாடி நூறு ஆண்டுக்கு முன்னாடி நீதி கட்சியில நடேசாங்கிற நீதி கட்சியை தொடங்கியவர், நீதி கட்சிக்கு அடித்தளமிட்டவர், நீதி கட்சிக்கு மூல விதையிட்டவர், அவர் அந்த கட்சியில ஏமாத்தப்பட்டார் நீதி கட்சியில. ஏன்னா அவர் மட்டும்தான் தமிழர். அவர் தமிழங்கிற ஒரே காரணத்துக்காக கட்சியை தொடங்க அடித்தளமே அவர் தான். அந்த கட்சியில கடைசியில தேர்தலை போட்டி போட வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. முதலமைச்சராகிற வாய்ப்பு வந்தப்ப அவரை வந்து புறந்தள்ளினாங்க, அமைச்சராக்க மாட்டேன்னாங்க. கடைசியில கட்சியை விட்டே காலி பண்ணிட்டாங்க. எப்ப? நூறு ஆண்டுக்கு முன்னாடி. ஆனா நூறு ஆண்டு கழிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் நமக்கு தெரியுது திராவிடம்ங்கிறது ஏமாற்று, தமிழர் அல்லாதவர் வசதியா வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்று அப்படின்னு தெரியுது. அதனால இந்த அயோத்திதாச பண்டிதர், தாத்தா ரெட்டமணி சீனிவாசன் போன்ற முன்னோர்களை எடுத்துக்கிட்டு வந்து நியாயப்படுத்த முயற்சி பண்ண வேண்டாம். அப்புறம் வஉசியை சொல்றாப்புல, வஉசியை சொல்லி வஉசி வந்து பெரியாரை கொண்டாடினாரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு செய்தி கூட சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பெரியாரோட படத்தை திறந்து வச்சு வஉசி வணங்கினாரு அப்படிம்பாங்க. அந்த செய்தி உண்மைதான். வஉசி வந்து பெரியாரை வந்து கொண்டாடினார். எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. வஉசி எப்ப இறந்து போனாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு. எப்ப? வஉசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே வஉசி இறந்து போய்விட்டார்.
அதுக்கும் பிறகு பெரியார் எவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்தார்னா முப்பத்தா முப்பத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தார். வஉசி இறந்து போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, பெரியார் இறந்து போனது பெரியார் இவர் இறந்து போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இடையில் இருப்பது முப்பத்தி ஏழு ஆண்டுகள். வஉசி மறைவுக்கு பிறகு பெரியார் இவரா வாழ்ந்தது முப்பத்தி ஏழு ஆண்டுகள். அந்த முப்பத்தி ஏழு ஆண்டு காலத்துல ஏகப்பட்ட முரண்பாடுகள், சறுக்கல்கள், தன்முனைப்புகள், குளறுபடிகள், சந்தர்ப்பவாதங்கள் எல்லாமே பெரியார்ட்ட தென்பட்டுச்சு. அதாவது நீதி கட்சியின் தலைவராக நீதி கட்சியின் தலைவராக பெரியார் ஈவேரா மாறினது அந்த காலகட்டத்துல அந்த காலகட்டத்துல தான் வஉசி இறந்து போறாரு. அதுக்கு பிறகு அந்த நீதி கட்சியை வந்து தீக்காவா மாத்துறது, அதுக்கு பிறகு பெரியார் அண்ணா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறது. அந்த காலத்துல எல்லாம் வஉசி உயிரோட இல்லை. இன்னும் சொல்ல போனா சுதந்திர நாளை கருப்பு நாள் என்று பெரியார் இவரா வர்ணிச்சது, வெள்ளக்காரங்களுக்கு பெரியார் இவரா கூஜா தூக்குனது, இதுவெல்லாம் வஉசிக்கு தெரியாது. சுதந்திர நாளை வந்து கருப்பு நாள் அப்படின்னு பெரியார் இவரா வர்ணிச்சது வஉசிக்கு உயிரோடு இருந்து தெரிஞ்சிருந்தா மிக கடுமையாக எதிர்த்திருப்பார். அப்ப முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இறந்து போன வஉசியை வச்சு நீங்க பெரியார் இவரை நியாயப்படுத்த முயற்சி பண்றதெல்லாம் அரசியல் நேர்மையற்ற செயல் இல்லையா? நீங்க ஜீவா வந்து பெரியாரோட இணக்கமா இருந்தார். ஆனா ஒரு கட்டத்துக்கு பிறகு பெரியாரோட அந்த குளறுபடிகளை உணர்ந்து அந்த ஜீவா வந்து சுயமரியாதை மாநாடு எங்க நடக்குது? திருத்துறைப்பூண்டியில. சுயமரியாதை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல திருத்துறைப்பூண்டியில நடக்குது. அந்த மாநாட்டுல பெரியார் இவராவை மேடல வச்சுக்கிட்டு ஜீவா வந்து போட்டு பொளந்து கட்டுறாரு, போட்டு தாக்குறாரு. முரண்பாடுகளை, விமர்சனங்களை, குளறுபடிகளை அவரை வச்சுக்கிட்டே அவர் விமர்சிக்கிறார். அது வந்து பிரிஞ்சு போறாரு. பெரியார்ட்ட இருந்து ஜீவா பிரிஞ்சு போறாரு. அதே போல பெரியார் இவரோட அரசியல் முரண்பாடுகளை தோலுரித்தவர் வந்து சிங்காரவேலர். அப்படி வஉசியும் இன்னும் பல காலம் உயிரோடு இருந்தா பெரியார் இவராவ அவரும் தோல்வித்திருக்க கூடும். அப்ப அந்த வஉசியை வச்சு நியாயப்படுத்தலாம் ஒருபோதும் ஏற்புடைய வாதம் இல்லை. ஜீவா கூட கேட்டாரு, அதாவது வெள்ளக்காரங்க இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சாதிய ஒழிப்பம்ங்கிறது எந்த விதத்துல சரியா இருக்க முடியும்? ஏன்னா அரசியல் விடுதலை பெற்றாதான் சமூக விடுதலை பெற முடியும். அரசியல் விடுதலை அடையாத ஒரு நாட்டுல சமூக விடுதலை எப்படி சாத்தியம்? வண்டியை தான் வந்து மாடுகள் எடுக்கணுமே ஒழிய மாட்டை வந்து வண்டி இழுக்க முடியாது. இது இயங்கியலுக்கு எதிரானது அப்படின்னு பெரியாரோட முரண்பாடுகளை போட்டு உடைச்ச. அப்ப பெரியார் இவரா பொறுத்த வரைக்கும் நாம் திரும்ப திரும்ப சொல்றதுதான், அவரோட எழுத்துக்கள் பேச்சுக்கள் நாட்டுடைமை ஆக்கப்படாததுக்கு ஒரே காரணம் அவர் என்ன பேச்சு வச்சிருக்காருங்கிறது தெரிஞ்சுக்கிறதுனாலதான்.
அதனால அந்த கூட்டம் போட்டு அந்த பணியில கொட்டுகிற பணியில கூட்டம் போட்டு சுபவீரபாண்டியன் கருபழனியப்ப அவங்க பேசி கடுமையான வாதங்களை வைப்பாங்க, மாற்று கருத்தை வைப்பாங்க, வரலாற்றை அள்ளி கொண்டாந்து நிறுத்துவாங்க அப்படின்னு பார்த்தா அப்படி ஒண்ணுமே இல்லை. அந்த பேச்சுல ஒண்ணும் இல்லை, சொரத்தும் இல்லை, சரக்கும் இல்லை, கருத்தும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. உப்பு சப்பு இல்லாம கண்டது கடியெல்லாம் கொண்டாந்து கொட்டி சப்ப கட்டு கட்டிட்டாங்க. அதனால அந்த கூட்டம் பிசு பிசுத்து போயிருக்கு. அதனால ஐயா சுவீரபாண்டியனுக்கு நாம ஒரே ஒரு விதத்துல நன்றி சொல்லலாம். ஒரு காணொலி போறதுக்கு கண்டனம் கொடுத்திருக்காரு. அதை தாண்டி அந்த கூட்டத்தால ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை.